F T P Tamil வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் ஆலோசகர் விமர்சகர் திரு Ravindran Duraisamy சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், பரபரப்பான ஒரு பாராளுமன்ற முடிவுகளுக்கு அப்புறம் வந்து நம்ம சந்திக்கிறோம். எப்படி சார் இருக்கு இப்போ இந்த ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
எதிர்பார்த்த நம்பர் மோடிக்கு வரல என்றாலும் மோடி உட்கார்ந்துட்டாரு.
ம் ம்
There is no other alternative to this government, there is no other alternative to Modi.
ம் ம்
Jinnah factor. நீங்க என்ன அசாதுதீன் ஓவைசி தலைமையிலே ஆட்சி அமைப்பீங்க? ஏதோ மோடி கவர்மெண்ட் விழுது விழுதுன்னு இங்க தமிழ்நாட்டை வலைத்தளங்கள்ல எழுதி பார்த்து சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்காங்க.
ம்
யார் யா உங்க ஆல்டர்னேட்டிவ் பிஎம்? தலையில்லாத முண்டமா இருக்கிறீங்க.
ம் ம்
அதனால தான் அந்த இடத்துல ஒரு தலையாட்டு நீங்க முண்டமா இருக்கிறீங்கன்னு உங்களை சொல்லாம அசாவுதீன் ஓவைசி தலைமையில் ஆட்சி அமைப்பார்கள்னு நான் நக்கலா நையாண்டியா பேசுறேன். ஊடகத்திலையும் வரும்போதெல்லாம் எல்லாரும் இதை பண்றாங்க.
ம்
யார் நினைச்சாலும் மோடி அரசை கவிழ் கவிழ்க்க முடியாது. நம்பர்ஸ் இல்லை, நம்பர்ஸ் இல்லை.
ம் கண்டிப்பா. ம்
இந்தியா கூட்டணியிலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா அந்த கட்சி அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய அல்லது அந்த எதிர்ப்பு இதுல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் பாராளுமன்றத்துக்கு வரமாட்டாங்க, நிறைய பேர் வரமாட்டாங்க.
ம் ம் ஆமா.
நிறைய பேர் இதான் சாக்குன்னு எம்ஓஎஸ் வாங்கிக்கிட்டு பாஜக பக்கமே வருவாங்க.
ம்
சுயேட்சைகள் ஒரு பதினெட்டு பேர்கிட்ட இருக்காங்க. அவங்க அந்த ஆட்சி கவலதுக்காக விரும்புவாங்க.
ம்
ஸோ எப்போ ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு வாக்கெடுப்புங்கிற மாதிரியோ ஒரு பிரச்சனையை வந்துன்னா முந்நூறு ஓட்டு போயிடும், அல்லது முந்நூறு ஓட்டுக்கு மேலே வருவாங்க, அல்லது பத்து இருபது பேர் பாராளுமன்றத்துக்கே வரமாட்டாங்க.
ம்
அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸுங்கிறது தெரிஞ்சும் ஒரு கவர்மெண்ட்டை கவிழ்க்கிறதுக்கு யாருங்க விரும்புவாங்க? தமிழ்நாட்டில் அரசியல் விமர்சகர்களும் சரி, அதிமுக ஆதரவு செய்தி தொடர்பாளரும் சரி, இது கூட புரியாம மோடி கவர்மெண்ட் அண்ணா போகுது என்ன போகுது.
ம்
ஓகே, ஒத்துக்கிறேன். கோலிஷன் தர்மாவா மோடி
இல்லை சார், சார் இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இது வந்து ஒரு தோல்விகரமான ஒரு வெற்றி. ஆனால் காங்கிரஸுக்கு பார்த்தீங்கன்னா அது வெற்றிகரமான ஒரு தோல்வி அப்படிங்கிற மாதிரி இருக்கு ரிசல்ட்ஸ். ஏன்னா நீங்களே வந்து இதுக்கு முன்னாடி பல நேர்காணலில் வந்து சொன்னது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ்ங்கிறது ஷுவர் ஃபார் பாஜக, தனி பெரும்பான்மையால் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் டோட்டலாகவே எதிர்மறையாகவே இருக்கு.
இரநூற்றி எழுபத்தி ரெண்டு வந்தா போதும் நான் நினைச்சேன். இரநூற்றி எழுபத்தி ரெண்டு வரல. பட்டு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுக்கோ ஆல்டர்னேட்டிவ் கவர்மெண்ட்டுக்கோ சான்ஸே கிடையாது. ஸோ இந்த கவர்மெண்ட்டை கவிழ்க்கவும் முடியாது, கவிழ்க்கவும் முடியாது, கவர்மெண்ட்டை கவிழ்க்கவும் முடியாது.
கவுக்க முடியாது. ஆமாம். ம்
அது அது மட்டும் இல்லை, இவர் நாயுடு தென் ஜேடியு இவங்க இதை கவிழ்க்க முடியாது.
ம் ம் ம்
அவங்க போனாலும் கவர்மெண்ட் பிழைச்சிக்கும். அப்போ அவங்க அதிகாரம் இல்லாமல் இருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ மோடிக்கிட்ட ரெண்டாவது மூணாவதுங்கிற லெவல்ல அந்தஸ்தோட இருக்கிறாங்க, அந்தஸ்தோட இருக்கிறாங்க.
ம் கேபினெட் மினிஸ்டர்லாம் வாங்கிட்டு ஆ ம்
வெளியே போனா கவர்மெண்ட் பிழைச்சிக்கும். அப்போ அவங்களுக்கு ஒண்ணுமே அதிகாரம் இருக்காது.
ஆமாம்.
சப்போஸ் அவங்க கனவுக்கு உங்களை திருப்திப்படுத்துறதுக்கே சொல்றேன், கவர்மெண்ட் விழுந்துட்டுன்னு வைங்க, இன்னொரு கவர்மெண்ட் அமைஞ்சா
ம்
அங்க அகிலேஷ் யாதவுக்கும் மாயாவதிக்கும் உள்ள முக்கியத்துவம் இவங்களுக்கு கிடைக்காது.
ம்.
இப்போ அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் சென்ட்ரல் பவர் ஸ்ட்ரக்சர்ல ஒண்ணும் இல்லை.
ம் ம் ம்.
இவங்க ஸ்டேட்லயும் சீஃப் மினிஸ்டர், சென்ட்ரல்லையும் பவர்.
ஆமா.
இதை இதை விட்டுட்டு அங்க போக நினைப்பாங்களா? இதை விட்டுக்கிட்டும்
இதுல மத்தியில திமுக வர இருக்குல்ல சார்.
இதை விட்டுக்கிட்டும் அவங்க இது பண்ணிடுவாங்க, கவர்மெண்ட் நின்றுடும்.
ம்.
அங்க போனாலும் அவங்களுக்கு லாபம் இல்லை, இங்க தான் நிற்பாங்க. தேர்தல் கூட்டணிக்கும் ஆந்திராவில் மோடியை பிரதமர்னு சொல்லி தான் ஜெயிக்கணும்.
ம்.
இங்க தேர்தலையும் மோடியை பிரதமர்னு சொல்லி தான் ரெண்டு முறையும் மக்களவையில நிதிஷ் ஜெயித்திருக்காரு. ஒருக்கா சொல்லாத தேர்தலில் தோத்து பொறுப்பேற்று மாஞ்சிய இது முதல்வராக்குனாரு.
ம். ம்.
அதே மாதிரி மோடியை பிரதமரா சொல்லாத சொல்லாத தேர்தலில் தோத்து கைதெல்லாம் அப்புறம் ஆகி அது நம்ம தெரிஞ்சது. ரெண்டு முறையும் அவங்களுக்கு களத்துல ஜெயிக்கிறதுக்கும் மோடி வேணும்.
ம்.
அதே போல மோடிக்கும் அவங்க வேணும், நான் மறுக்க வரல, மோடிக்கும் அவங்க வேணும்.
ஆமா ஆமா. ம்.
அகிலேஷும் தேஜஸ்வியும் வரமாட்டாங்க, ஏன்னா முஸ்லீம் ஓட்டு போயிரும் முஸ்லீம் ஓட்டு போயிரும்னு வரமாட்டாங்க. அதே மாதிரி மு க ஸ்டாலினும் வரமாட்டார். இதுவும் சிலவங்க புரியாம, நீங்க கூட அந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சீங்க இல்லையா?
ஆமா. இல்லை இல்லாம நீங்க அகிலேஷ் யாதவ் மாயாவதின்னு சொல்லும்போது அதை விட சக்தி வாய்ந்த ஸ்டாலின் இருக்காரு அங்க.
எங்க மூணு வாரம் மோடி கூட போறதுல சிக்கல் இருக்குங்க.
ம் ம் ம்.
இவங்க ஜெயிக்கிறது முஸ்லீம் ஓட்டுல ஜெயிக்கிறாங்க, அகிலேஷ் ஜெயிக்கல, சீஃப் மினிஸ்டர் யோகி தான் இருக்காரு.
ஆமா.
ஓகே, பார்லிமெண்ட்ல கொஞ்சம் ஒன்று ரெண்டு கூட வந்துட்டாப்ல. இவங்க முஸ்லீம் ஓட்டுல ஜெயிக்கிறாங்க.
ம்.
அப்ப கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இங்க பதினெட்டு பர்சன்ட்.
ம்.
ஸ்டாலின் கவர்மெண்ட்டை முடிவு பண்ணது அவங்க. வின் ஃபர்ஸ்ட்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்காக இருப்பாங்களா? யாரோ ரெண்டு பேர் மந்திரி ஆகுதுக்காக தான் ஸ்டேட்ல ஜெயிக்கிறத ஸ்டாலின் எப்படி விடுவாரு? கலைஞரோட ஸ்டாலின் புத்திசாலி பொலிட்டிஷியன்ங்கிறத நான் பல முறை இதெல்லாம் உணர்ந்து தாங்க சொல்றேன். வின் ஃபர்ஸ்ட் தான் ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராட்டஜி. வின் ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த அணியை இன்டாக்டா வச்சுக்கிடுவாரு.
Okay sir.
So அவரு ஸ்டாலின் அங்க வந்துருவாரு, ஸ்டாலினால மோடி அரசு பிழைச்சிக்கலாம் இல்லை.
ம்.
பட் ஸ்டாலினுக்கும் மோடிக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல உறவு இருக்கு. கலைஞர் பிறந்த நாளுக்கு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம்.
எமர்ஜென்சியை எதிர்த்த ஒரு பெரிய ஆளா தான் கலைஞரை பார்க்கிறாரு. எமர்ஜென்சியால பாதிக்கப்பட்டவரா ஸ்டாலினை பார்க்கிறாரு. இது நாலு பேருக்கு நான் அதை சொல்ல பிடிக்காது, உனக்கு பிடிக்குது பிடிக்கல, அதுக்கான உண்மையை சொல்லாம இருக்க முடியுமா? இதான் உண்மை நிலைமை. ஸோ அந்த கவர்மெண்ட் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
There is no other alternative. எப்படி போனாலும் அந்த கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் தான்.
எப்படின்னா சார் இதுக்கு முன்னாடி ஆ.
நீங்க இன்னொரு கதை கதைக்கு விடுங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டுன்னு வைங்க, மம்தா பானர்ஜி மோடி பிரதமர் பாரு. ஏங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கனால தான் நான் சிம்பிளா சொல்லிட்டேன், மோடி கவர்மெண்ட் தெளிவா நிற்கும்.
ம்.
இந்த கவர்மெண்ட்டை யாரும் கவிழ்க்க முடியாது.
ம்.
சந்திரபாபு நாயுடுவாலும் முடியாது, நிதிஷ்குமாராலும் முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை சார், இதுக்கு முன்னாடி வந்து
அவங்க சேர்ந்து முடிவெடுத்தாலும் சேர்ந்து முடிவெடுத்தாலும் கவர்மெண்ட் விழாது.
சார் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிட்டு பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதுல வந்து எப்படி ஒரு ஒரு தனி பெரும்பான்மையாக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மோடியா இருந்தாரு. ஸோ இப்போ அதுல வந்து கொஞ்சம் சக்தி கொஞ்சம் இழந்து இழக்கிற மாதிரி இருக்குமா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஒரு அப்புறம் பார்லிமெண்ட் ஸ்பீக்கர், அதுக்கப்புறம் ஹோம் மினிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேபினெட் மினிஸ்ட்ரிலாம் வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும்ல.
உண்மைதாங்க.
ஆ
இருபத்தொன்பதுல தனி மெஜாரிட்டியில வந்துருவாரு, வருத்தப்படாதீங்க. இருபத்தொன்பதுல நாலாவது முறை தனி மெஜாரிட்டியில மோடி வருவாருங்க.
ம்
இப்போ மோடிக்கு தனி மெஜாரிட்டி இல்லை இல்லைன்னு சந்தோஷப்படுறவங்களும் வருத்தப்படுறவங்களுக்கும் சொல்றேன், இருபத்தொன்பதுல தனி மெஜாரிட்டியோட வந்துருவார். ஏன்னா அதுக்குள்ள வியூகங்களை பண்ணிட்டாரு.
ம்
ஏன் சீமானுக்கு எப்படி எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து சிரோன்மணி அகாலிடல் பாதியா போயிட்டாங்க, மாயாவதி பாதியா போயிட்டாங்க, ச சந்திரசேகர் ராவ் பாதியா போயிட்டாங்க, ஜெகன் பல் வீக்கனா இருக்காரு, நவீன் வீக்கனா இருக்காரு, ஹரியானாவில் உள்ள லோக்டல் ஆட்கள்லாம் காணவே இல்லை. இவ்வளவு பேர் வீக்கனான சூழ்நிலையில சீமான் இப்படி எட்டு சதவீதம் வந்துட்டாரு. சீமான் ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷனை வந்து எதிர்த்து சிம்பதியா இருந்தவர் இல்லையா, அவர் என்ன முடிவு எடுப்பாரோங்கிறத கூட இன்னைக்கு இருபத்தொன்பதுல என்ன முடிவு சீமான் எடுப்பாருங்கிறத கூட மோடி ஆய்வு பண்றாருன்னா எவ்வளவு மைக்ரோவா நுணுக்கமா விஷயங்களை பார்த்துட்டு அரசியல் நடத்தக்கூடியவர் இருபத்தி ஒன்பதுல தெளிவா தனி மெஜாரிட்டி வருவார்.
சீமான் பத்தி சொன்னோன்னா அடுத்த கேள்வி சார். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து நீங்க வந்து இதுக்கு முன்னாடி க கரெக்டாக கணிச்சிங்க, நாற்பது நாற்பது கண்டிப்பாக திமுக அலையன்ஸ் ஜெயிக்கும். அதே மாதிரி வந்து ரெண்டாவது இடத்துல வந்து அதிமுக இருக்கும். ஆனால் மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல அவங்களோட ஒரு இதாக இருந்தது. ஸோ இப்போ வந்து முக்கியமாக நாம் தமிழரோட ஸ்டாண்டர்ட் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க எடுத்த பர்சன்டேஜ் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து பர்சன்ட் மேலே எடுக்குங்கிற மாதிரி நம்பிக்கையாக சொன்னீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு எட்டரை பர்சன்ட் ஒரு நல்ல வளர்ச்சி தான் அந்த கழகத்துக்கு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு மடங்கு அல்லது மூணு மடங்குன்னு சொன்னேன்.
ம்
ஓகே, நான் பத்து வரலான்னு அசஸ் பண்ணேன். கமிட் பண்ணது ரெண்டு மடங்கு, ரெண்டு மடங்கு மேல வந்துட்டாங்க.
ம் ம்
மூணு புள்ளி எட்டுங்கிறது ஏழு புள்ளி ஆறு தான் ரெண்டு மடங்கு.
ஆமாம். ம் எட்டு புள்ளி ரெண்டு எட்டு.
அவங்க எட்டு புள்ளி ரெண்டு எடுத்துட்டாங்க. இங்க ரெண்டு மடங்கு எடுத்தாலே சட்டமன்றம்னா மூணு நாலு மடங்கு ஏறி வருவாங்கன்னு அந்த வார்த்தையை நான் சேர்த்து தான் சொன்னேன்.
ம் ம் ம்
அப்போ தொடர்ந்து ஜம்பிங்ல போயிட்டு இருக்காங்க.
ம்
இந்தியா ஃபுல்லாவே எல்லா கட்சிகளும் இந்தியா கூட்டணியோ என்டிஏ இல்லாத போது பலகீனப்படும் போது நாம் தமிழர் பலம் பெற்றிருக்காங்கன்னா இருபத்தாறுல சீமான் தலைமையில இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் நின்னா அவங்களோட வாக்கு சதவீதம் ஆறு புள்ளி எட்டுங்கிறது மூணு நாலு மடங்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தொடர்ந்து அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறாரு, வளர்ச்சி பாதையிலே போறாரு, மாற்றுங்கிற தெளிவா நிற்கிறாருங்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் இருக்குங்கிறது நூற்று நூறு உண்மை. அதே வேளையில அவர் தான் இருபத்தொன்பதுல தமிழ்நாட்டோட பாராளுமன்ற போக்க முடிவு பண்ணுவாருங்கிற எண்ண ஓட்டம் பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்கும் காங்கிரஸ் ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்கும் வந்துட்டு இருபத்தொன்பதுல ஆட்சி பிடிக்கணும், தனியாட்சி வரணும்னு மோடி நினைக்கிறாரு, எப்படியாவது ஆட்சி பிடிச்சிடணும்னு ராகுல் காந்தி தரப்பு நினைக்கிறாங்க. இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு என்றாலும் அவங்களுக்கு இப்பவே அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம்ல உள்ளவங்க இந்த மக்களவை தேர்தலையும் எட்டு எடுத்துட்டாருன்னா இவர் சட்டமன்ற தேர்தலெல்லாம் பெரிய லெவல்ல போயிருவாருங்கிறத பாஜக டெல்லி தலைமையும் காங்கிரஸ் டெல்லி தலைமையும் இதை தெளிவா உற்று நோக்கி தான் பாக்குறாங்க.
பர்சன்டேஜ் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். பர்சன்டேஜ் படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கழகம் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வந்து அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் வந்து வெற்றி வெற்றி பாதைக்கு எப்போ போவாங்க? ஸோ உங்களோட கணிப்பு எப்படி இருக்கு?
அது அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்க தனிச்சு போறாங்க, தனிச்சு போறதா அவங்களுக்கு நல்லது.
ம் ம்
என்னோட பார் என்னோட கணக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சீமானுக்கு முடிவுல தான் ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சீமானுக்கு முடிவுல தான் தமிழ்நாடே இருக்குன்னு ராகுல் சோனியாவும் கணக்கு போடுறாங்க, மோடி அமித்ஷாவும் கணக்கு போடுறாங்க.
சட்டசபைக்கு ஒரு ரெண்டு பேராச்சும் போனாதானே அந்த கழகத்துக்கு நல்லா இருக்கும்.
இது பெரிய வெற்றி அவங்களுக்கு.
உங்களோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த மூணாவது நாலாவது இடத்துக்கு நாம் தமிழர்கள் வந்து அவங்களோட ஸ்டாண்ட் இருக்குமா? அந்த மூணாவது
மூணாவது இடம்ங்கிறது சீமான் இண்டிவிஜுவல் ஓட்டு, இண்டிவிஜுவல் லீடர்.
ம் ம்
அண்ணாமலை பவர்ஃபுல் பிரசிடென்ட் தான், சீமான் இண்டிவிஜுவல் லீடர்.
ம்
ஸோ அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் எடப்பாடியோட சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கு. ஸோ சட்டமன்ற தேர்தல் இதை விட பெரிய அளவில் சீமானுக்கு இருக்கும்.
ஓ சார், பாஜகவோட இந்த ஓட் பர்சன்டேஜ் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும்?
அண்ணாமலை வளர்த்துட்டாரு.
ம் ம்
அண்ணாமலை வளர்த்து காட்டினது தமிழிசைக்கு சற்று பொறாமையா இருக்குது. அந்த பொறாமை படக்கூடாது.
ம் ம்
வெள்ளாள கவுண்டர்கள்லாம் அண்ணாமலை பின்னாடி போறாங்க, தமிழிசை பின்னாடி எந்த நாடாரும் போகல.
ம்
குமரியாந்தனுக்கு மகான்னு ஒரு நாடார் ரெப்ரசன்டேட்டிவா லாயலா மோடி இதுக்கு வந்து விசுவாசமான ஒரு பார்ட்டி கேடருங்கிறனால அவங்க ரிவார்டு பெறுறாங்க.
ம்
மற்றபடி அவங்க பின்னாடி எந்த நாடாரும் கிடையாது. அண்ணாமலை எடப்பாடிகிட்ட இருந்து கொங்கு வேளாளர்களை பல தொகுதியில தட்டி தூக்கிட்டாரு.
ம்
அதனால அவர் லீடர் அந்தஸ்துக்கு போவார். அது தமிழிசை கொஞ்சம் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இல்லை சார், அவங்க வந்து தமிழிசை வந்து நல்லா ஒரு ஆள் தான் இருந்தாங்க. சரி, அவங்க வந்து ஒரு டக்குன்னு வந்து பார்த்தாங்கன்னா வந்து களம் கண்டாங்க. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு பொறாமப்படுறதுல என்ன இருக்குது? மேபி அவங்களால கட்சி இருக்கும்போது வள இந்த அளவு வளர்க்க முடியலங்கிற ஒரு பொறாமையா?
கண்டிப்பா அவங்க இடைத்தேர்தலில் நோட்டாக்கில் தானே போனாங்க.
ஆ ம் ஆர்கே நகரில்.
நோட்டா தமிழிசை தானே மூணு புள்ளி ஏழு சதவீதம் தானே தமிழிசை தலைமையில் கிடைச்சது.
ஆ
இவர் இப்போ எவ்வளவு வாக்கு பலத்துக்கு கொண்டு போயிட்டாரு, அதோட ரெண்டு ரெண்டு ரெண்டரை மடங்கு கொண்டு போயிட்டார்ல.
ம் ம் ம்
அப்போ ஒரு கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி ஓட்டை எடப்பாடிகிட்ட இருந்து கோயம்புத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சி இந்த மூணு தொகுதிக்குள்ள எடுத்திருக்கிறார் இல்லையா? அப்போ அவரு இந்த கட்சிக்கு அவரால் ஓட்டை கொண்டு வராங்க இல்லையா?
ம்
தமிழிசை அவங்களால எங்க ஓட்டு கொண்டு வந்தாங்க? தாணுலிங்க நாடார் ஐயா வளர்த்து வச்ச இந்த நாடார் ஓட்டை தாண்டி தமிழிசையால என்ன ஓட்டு வந்து கட்சிக்கு?
ம்
கருநாராஜனை விட்டு நோட்டா கீழே தானே போனாங்க. நாம் தமிழர் சீமான் கலைக்கோட்டு வைத்து விட்டு தமிழ் தேசிய வாக்கை எடுத்து அதுல தானே சீமான் மேல போனாரு.
நீங்கள் சொன்ன மாதிரி கனிமொழியும் நம்ம கனிமொழி கருணாநிதி அவங்க வந்து தூத்துக்குடியில் பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த அண்ணாமலைக்கும் ஒரு கருத்து ஒரு இது நடந்துச்சு, ஒரு போர் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவர் இவங்க சொன்னாங்க, நாங்கள் அட்லீஸ்ட் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டோம், வெற்றி பெற்றதுக்கப்புறம் நீங்கள் எதாவது பேசுங்க, அதுவும் உங்கள் தலைமையிலே வந்து இவரை நீங்கள் தலைமையாக வச்சுக்கிட்டீங்கன்னா பாஜக தான் நல்லது இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு அவர் ஒரு கவுண்டர் பார்ட் கொடுத்தாரு, அப்புறம் இவங்க ஒரு கவுண்டர் பார்ட் கொடுக்குறாங்க.
அந்த இடத்துல கனிமொழி அண்ணாமலை விமர்சிக்கிறதுல தவறில்லை.
ம்
ஆனா பாஜகவுக்கு நல்லது கெட்டதை பற்றி கனிமொழிக்கு என்ன?
ம்
மோடிக்கு தெரியும் அண்ணாமலை தான் பாஜகவுக்கு நல்லதுன்னு. மோடிக்கு நல்லா தெரியுங்க அண்ணாமலை தான் பாஜகவுக்கு நல்லது. அண்ணாமலை தான் பாஜகவை இந்த அளவுக்கு வளர்த்துருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தமிழ்நாடு ரொம்ப முக்கியம். அதனால மோடிக்கு என்ன ஓட்டத்தை புரிஞ்சு அண்ணாமலை தான் தெளிவா பேசுறாரு. அந்த ஸ்ரூட்னஸும் அண்ணாமலைக்கு இருக்குது. ஸோ கடுமையான ஒர்க்கர், மோடிக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கிறாரு. ஏதோ பாஜக இங்க ஏதோ ஒரு இருபது எம்பியை ஜெயித்த கட்சி மாதிரியும் அதுல அண்ணாமலை இருக்க நல்லதுலான்னு பார்த்தா அண்ணாமலையை கண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்படுதுன்னு அர்த்தம். தனிப்பட்ட முறையில கனிமொழி அவர்களை நான் சவுத்து டூருக்கெல்லாம் போகும்போது அவங்க பிரச்சார வேனில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது சந்திச்சேன். எப்படி இருக்குதுன்னு கேட்டாப்புல, உங்களை தவிர உங்களை போட்டி உங்களுக்கு எதிராக போட்டி விடக்கூடிய மூணு பேரும் டெபாசிட் இழப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அதே மாதிரி தான் நடந்துச்சு.
டெபாசிட் இழந்திருக்காங்க. அது அனிதா அண்ணாலாம் கூட இருந்தாப்புல, காங்கிரஸ் எம்எல்ஏ ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ இருந்தால் பிரச்சார வேனுக்குள்ள போய் டக்குன்னு இந்த பதிலை மட்டும் சொல்லிட்டு வந்தேன். ஸோ அந்த இடத்துக்குள்ள அண்ணாமலை வந்து அதிமுகவை மூணாவது தள்ளி இருக்கிறாரு. பெரிய ஆர்கனைசர் வேலுமணியை பலகீனப்படுத்திட்டாரு.
ம் ம்
ஸோ பாஜக வளருது, அந்த வளர்ச்சிக்கு காரணம் அண்ணாமலை.
ஸோ இதுக்கப்புறம் இந்த வளர்ச்சியை வச்சு சார் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு எடுத்திருக்காங்க பாஜக. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் தனித்து போட்டியிடுற மாதிரி பிளான் பண்ணுவாங்களா, இல்லை நிறைய விமர்சகர்கள் சொல்கிற மாதிரி அண்ணா அதிமுகவும் பாஜகவும் முன்ன மாதிரியே வந்து கூட்டணி அமைச்சிருந்தா அட்லீஸ்ட் ஒரு இருபது சீட்டாச்சும் ஜெயிச்சிருப்பாங்க?
எக்ஸப்ட் the unexpected போங்க சார், எக்ஸப்ட் the unexpected போங்க சார்.
சார், ஒவ்வொரு தேர்தலுக்கும் சீமான் அவர்களோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டு இருக்கு பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஸோ முதல் கன்னி தேர்தலை சந்திக்க போறாரு. ஸோ அவரும் தனிச்சு தான் போட்டிட்டு வர போல இருக்கு. அப்படி போட்டியிட்டா அந்த பர்சன்டேஜ் சீமானுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
போல இருக்குன்னு தானே சொல்றாரு சார். அவர் சொல்லணும், நீங்க சொல்லி என்ன சார் அர்த்தம்?
ம் ம்
Who are you to comment about Vijay stands?
ம் அவர் அப்படி தான் ஒரு அறிக்கை மாதிரி முதல்ல வித்தாரு.
அவர் சொன்னாரா? என்ன அறிக்கை விட்டார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நான் வந்து
என்ன அறிக்கை விட்டுருந்தாரு? இருநூற்றி பத்து நாள் அவர் தனிச்சு போட்டி விடுன்னு சொன்னாரா?
இரநூத்தி ஐம்பது நாள் முழுக்க அந்த வேட்பாளர் வேட்பாளர் இறக்கு வரான்னு தெரியல
சொன்னாரா சார்? நீங்க என்ன சார் கற்பனை அரசியல் விமர்சனம் நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு கற்பனையா பேசிட்டு சார்?
சார். கண்டிப்பா தனிச்சு தான் போட்டிட்டு.
சார் அது நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்? அவர் சொல்லட்டு சார்.
சரி சார், அவர் தான் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு, அவர் ஒரு நாள் அறிவிப்பாரு.
அவர் சொல்லுவாரா சார்? அவர் சொல்லுவாரான்னு கேட்டேன் நான்.
சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
சார் வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு வந்ததும் கேளுங்க, நான் சொல்றேன். முதல்ல let him சே அந்த இருநூற்றி பத்து நாளும் கேண்டிடேட் போட போறேன்னு.
சரி. ம்
சார் அரசியல் யார் வேணாலும் வரலாம் சார். விஜய் வரலாம், அஜித் வரலாம், சூர்யா வரலாம். விஜய் வாரன்னு சொல்லியிருக்கிறாரு. சிஏ ஏற்று அறிக்கை விட்டாரு.
ம்
பாஜக முன்னோட அதிக ஓட்டு தான் எடுத்திருக்குது. பாஜக முன்னோட அதிக அதிக ஓட்டு தான் எடுத்திருக்கிறாரு, எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்
ஸோ அந்த சிஏஏவோட ஒரு அறிக்கை விட்டனால பாஜகவுக்கு ஒன்றும் அண்ணாமலைக்கு ஒன்றும் வாக்கு வலிமை ஒன்றும் குறைஞ்சிடல. புரிஞ்சுதா?
அது என்ன சார், ஒரு லெட்டர் பேட்ல ஒரு அறிக்கை விட்டாரு, அதுல என்ன அதுல என்ன ஒரு சேஞ்ச் ஆகும்?
அப்போ பப்ளிசிட்டிக்கு அறிக்கை விட்டாரு, முஸ்லீம்களை திருப்திப்படுத்துறதுக்கு அறிக்கை விட்டாரு, அவ்வளவுதானே?
ஆமா. ம் ம் ஆமா.
அது எப்படி சீரியஸ் பொலிட்டிக்ஸா எடுக்க முடியும்? அதை கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு முன்னாடியே சிஏக்கு அறிக்கை விட்டாரு. அதனால அதனால பாஜகவுக்கு பாதிப்பு இல்லை. Do you agree?
ம் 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 Yeah agree.
ஆ பின்ன என்ன, வரட்டு இருநூற்றி பத்து நாள் அவர் நிக்கட்டுன்னு சொல்லிட்டு அப்போ பார்க்கலாம்.
ம்
அவர் வருகை சீமானுக்கே பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பை கூட கொடுத்துடலாம்.
ம்
அது எப்படி வருதுங்கிறது அப்பதான் சொல்ல முடியும். ஒரு முடிவெடுத்துட்டு அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. யானையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி விஜயை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருபத்தாறு களம் வரும்போது விஜய் என்ன ஃபார்முலா நிற்கிறாரு, அப்ப சூர்யா நிற்கிறாரா, அஜித் நிற்கிறாரா, சிவகார்த்திகேயன் என்ன, அவரும் இது இங்க தண்ணீர் பந்தர்கள் சிவகார்த்திகேயனும் பெரிய அளவுல தமிழ்நாடு சிட்டியில பண்ணியிருக்காங்க. டெய்லி நல்லது செய்வோம் நலத்திட்டம்னு டெய்லி ஒரு நலத்திட்டம் தமிழ்நாடு ஃபுல்லா சிவகார்த்திகேயனும் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. கமல்ஹாசன் திடீர்னு வந்த மாதிரி யார் வேணாலும் இருபத்தாறுல வரலாம். இருபத்தாறுல அவரு வரட்டும் பேசுவோம். அல்லது இருநூற்றி பத்து நாலுல நான் கேண்டிடேட் போடுவேன்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கு பிறகு இருநூற்றி பத்து நாலுல விஜய் போட்டா எப்படி இருக்குன்னு பேசுவோம். அது இல்லாம அவர் பேசுறது அவருக்கு லாபம் தான். அவர் வந்து இன்வெஸ்ட் பண்றது வந்து அவருக்கு கோட்டு படத்துக்கு பெரிய லாபம் தான். அது நம்ம அது அந்த லாபம் அவருக்கு கிடைக்க கூடாது நம்ம நினைக்கிறது.
அவருடைய இப்போ வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு சார் சீமான் அவர்களுக்கு.
சீமானுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, திருமாவளவனுக்கு வாழ்த்து தெரிவிச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு.
திருமாவளவன் வாழ்த்து.
ஓகே, அந்த வாழ்த்து தெரிவிக்கிறதும் அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி தான்.
நாம் தமிழர் வந்து மாநில கட்சியா வந்து அங்கீகரிக்கப்பட்டதை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இதுவே லேட்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து எதிர்பார்க்கப்பட்டதானா?
வாழ்த்துகிறேன்.
ம் இவ்வளோ கேள்விகள் ரொம்ப பெருமையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். மீண்டும் இணைவோம் சார். நன்றி.